டெல்லி அரசியலை பேசி பேசி வசமாக சிக்கிக் கொள்கிறார் ஒருவர், தமிழ்நாட்டை சார்ந்தவர். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் தான். இன்னைக்கு என்ன பேசியிருக்கிறாங்க கனிமொழி அக்கானாக்கா, மணிப்பூர் கலவரத்திற்கு பிரதமர் அவர்களும் உள்துறை அமைச்சர்களும் பொறுப்பேற்க வேண்டும், முதலமைச்சர் ராஜினாமா செஞ்சதெல்லாம் எங்களுக்கு பத்தாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அக்கா கனிமொழி அக்கா, தமிழகத்தில் சில வருடங்களுக்கு முன்னால் இலங்கையில் ஒரு இனப்படுகொலை நடந்தது, ஞாபகம் இருக்குங்களா? அந்த இனப்படுகொலை யாரால நடந்தது? நீங்கள் நினச்சிருந்தா, உங்கள் தந்தை நினச்சிருந்தா அந்த போரை நிறுத்தி 1.5 லட்சம் பேரை காப்பாற்றிருக்கலாம். 1.5 லட்சம் தமிழர்கள் நம்மளது தொப்புள் கொடி உறவுகளை காப்பாற்றிருக்கலாம். ஆனால் நீங்கள் பண்ணீங்களா அந்த வேலையை? பண்ணலையே. ஏன் பண்ணலை? அப்போ மணிப்பூரை பற்றி பேசுகிறீங்களே, அப்போ அந்த 1.5 லட்சம் பேருக்கு உங்கள் தந்தை பொறுப்பேற்றுக் கொண்டாரா? அல்லது நீங்கள் கூட்டணியிலே 10 வருடம் இந்த 1.5 லட்சம் கொலைகளை கொன்ற அதற்கு பிராயச்சித்தமாக நீங்கள் பதவியேற்று பதவி சுகம் கண்டீர்களே 10 வருஷம். அந்த 10 வருஷத்தில் என்றைக்காவது ஒரு நாள் உங்கள் தந்தை பொறுப்பேற்றுக் கொண்டாரா? இல்லை சோனியா காந்தி பொறுப்பேற்றுக் கொண்டாரா? இல்லை சோனியா காந்தி ஆட்டி வித்த பொம்மையாக இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டாரா? ஏன் அவங்களெல்லாம் அப்போ நீங்கள் பொறுப்பேற்றுக்க சொல்லலை? அந்த கொலை சம்பவம், அந்த 1.5 லட்சம் பேர் கொன்னது யாரால கொன்னாங்க? உங்கள் குடும்ப சுயநலத்திற்காக கொல்லப்பட்டார்கள். அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பொறுப்பேற்றல, மணிப்பூருக்கு போயிட்டீங்க. அக்கா, மணிப்பூரில் நடந்தது ஒரு மத கலவரம், ஆனால் இங்கே நடந்தது இனக்கலவரம். தமிழ இனத்தையே அழித்து ஒழித்திருக்கிறார்கள் சிங்கள இராணுவம். அதற்கு துணையாக இருந்தது இந்தியாவுடைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களும் அவர்கள் கூட்டணியில் இருந்த உங்கள் தந்தை கருணாநிதி அவர்களும். அப்போ நீங்கள் ஏன் பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்லலை? அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட இந்தியர்கள் கைவிலங்கோடு வந்திருக்கிறார்கள், மிகவும் அவமானகரமாக உள்ளது. அமெரிக்காவை கண்டிக்க வேணும்னு சொல்றீங்களே, இலங்கையிலிருந்து அகதிகளாக வந்த நமது தொப்புள் கொடி உறவுகளை நீங்கள் எந்த நிலைமையில வச்சிருக்கீங்க? இன்னும் கூட அகதிகள் முகாமில் அவங்களுக்கு சாப்பாடு சரி கிடையாது, அவங்களுக்கு உறைவிட வசதி சரி கிடையாது, அவங்களால வெளியே சுதந்திரமாக உலாவ வர முடியல. இப்படி ஒரு கொடுங்கோல் ஆட்சியை தான் உங்கள் தமிழகத்தில் நீங்கள் அவங்ககிட்ட வச்சுருக்கீங்க. ஏன் எவ்வளவோ கடிதம் எழுதுறாரு உங்களுடைய முதலமைச்சர், ஏன் ஒரு கடிதம் எழுதி தமிழக அகதிகளுக்கு ஒரு நல்வாழ்வு வேண்டும், அவர்களுக்கு சுதந்திரம் வேண்டும், அதனால் நீங்கள் அவங்க நல்வாழ்வுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணுங்க, நீங்கள் மத்திய அரசை கேட்க வேண்டியதானே? ஏன் இன்னி வரைக்கும் கேட்கல? எங்கோ இருந்து திருப்பி அனுப்பப்படுகிற இந்தியர்களுக்காக நீங்கள் பேசுகிறீங்களே, உங்களுடைய தமிழ்நாட்டில், உங்கள் திராவிட மண்ணில், உங்கள் பெரியார் மண்ணில் உங்கள் தொப்புள் கொடி உறவுகள் இங்கே அகதிகளாக திரிந்து கொண்டிருக்கிறார்கள், சுதந்திரம் இல்லாமல் சோறு தண்ணி இல்லாமல் திரியிறாங்களே, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வழி நீங்கள் பண்ணீங்களா? உங்கள் தந்தை கிட்ட பேசுனீங்களா? இல்லை உங்களுடைய அண்ணங்கிட்ட பேசுனீங்களா? அதனால் எப்போ பார்த்தாலும் டெல்லி, உத்தரப்பிரதேஷ், மணிப்பூர், தயவு செஞ்சு நிறுத்துங்கக்கா. எவ்வளோ தாங்க்கா உங்களுக்கு எங்களை மாதிரி சின்ன பசங்க அட்வைஸ் பண்ணுறது? தயவு செஞ்சு உங்களோட ஆட்டிடியூடை மாற்றிக்கங்க. உங்களுடைய அரசியலை தமிழகத்தின் பக்கம் கொஞ்சம் உங்கள் கண்ணை காட்டுங்கக்கா. நன்றிக்கா, வணக்கங்க்கா.